ஹை டீச்சர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நமக்கு கமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து கேட்டிருந்தாங்க, 3 மந்த் மட்டும் படித்தா போதுமா, நம்ம வந்து டிஆர்பியில் வந்து சக்ஸஸ் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம இந்த மாதிரியான விளம்பரங்களை பார்த்தீங்கன்னா நிறைய இன்ஸ்டியூட்டில் இதெல்லாமே பார்த்துருக்கலாம், சரிங்களா? ஒன்லி 3 மந்த்ஸ் மட்டும் ப்ரிப்பேர் பண்ணுங்கள் போதும், நம்ம வந்து ஈஸியாக வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா சக்ஸஸ் பண்ணலாம். நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு மட்டும் படித்தாலே நிறைய பேர் வந்து சக்ஸஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. அவங்களாம் கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ண முடியலாம். அதற்கு முன்னாடி நீங்கள் இதெல்லாமே பண்ணியிருக்கணும், சரிங்களா? ஒரு சில பேர் வந்து அதையும் நம்பிக்கிட்டு இருப்பாங்க, நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணுவோம், நம்மளாலையும் வந்து என்ன பண்ண முடியும், பாஸ் பண்ண முடியும். அது வந்து 0.1% அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க, ரொம்ப கம்மி தான். அப்புறம் எப்படி சார் 3 மாதத்தில் வந்து ஒரு சில பேர்லாம் சொல்கிறாங்க, நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு தான் நான் படித்தேன், ஆனால் சக்ஸஸ் பண்ணிட்டேன் அப்படின்லாம் ஒரு சில பேர் வந்து சொல்லுவாங்க. அவங்க வந்து ஏற்கனவே நம்ம நிறைய வீடியோஸில் சொன்னதான் எக்ஸாம்ஸ்க்கு முன்னாடியே அவங்க வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா ப்ரிப்பேர் பண்ணியிருப்பாங்க, சரிங்களா? கண்டிப்பாக அந்த மாதிரி பண்ணால் மட்டும்தான் அவங்களால என்ன பண்ண முடியும்னா நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு படித்து அவங்களால என்ன பண்ண முடியும், சக்ஸஸ் பண்ண முடியும். அப்படி இல்லாமல் நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு படித்து சக்ஸஸ் பண்ணுறாங்கன்னா அவங்க கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மெமரி பவர் இதெல்லாமே இருக்கிறவங்க அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம், சரிங்களா? அந்த மாதிரியான கெப்பாசிட்டி இதெல்லாமே இருக்கிறவங்களால தான் பண்ண முடியும். ஏன்னா நமக்கு வந்து சிலபஸை கவர் பண்ணுறதுக்கே 3 மாதம் பத்துமா அப்படின்னு சொல்லிட்டு தெரியாது, சரிங்களா? டைமிங் பத்தாது. ஒரு யூனிட்டுக்கு ஒரு 7 to 10 days இந்த மாதிரி வச்சாலுமே அல்லது 5 நாள் வச்சாலுமே நமக்கு வந்து 10 யூனிட்டை கவர் பண்ணுறது படித்து முடிக்கிறதுக்கே நமக்கு வந்து என்னது 50 நாள் ஆகிடும். 50லேருந்து 60 நாள் வந்து இதாகிடும். நான் வந்து மினிமம் சொல்கிறது ஃபுல் டேவாக படித்தாலும் கூட, சரிங்களா? ஒரு யூனிட், ஏன்னா ஒரு சில டிபார்ட்மெண்ட்டுக்கு கண்டென்ட் வந்து கம்மியாக இருக்கும், ஒரு சில டிபார்ட்மெண்ட்டுக்கு கடல் மாதிரி இருக்கும், நிறையா படிக்கிற மாதிரி இருக்கும், சரிங்களா? அதனால் நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு நம்மளால் கம்ப்ளீட் பண்ண முடியும் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஸ்டின் மார்க்கு. ஏற்கனவே நம்ம ஒரு சில வீடியோஸ் எல்லாமே சொல்லியிருப்போம், நோட்டிஃபிகேஷன் வரதுக்கு முன்னாடி எல்லாமே நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த 3 மந்த் அப்படிங்கிறது வந்து என்னது பாசிபிள், சரிங்களா? அதனால் புதுசாக ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய கேண்டிடேட்டாக இருந்தீங்க அப்படின்னா நம்ம வந்து பொறுமையாக கூட படிச்சுக்கலாம், நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு கூட படிச்சுக்கலாம், நமக்கு வந்து டைமிங்லாம் இருக்குது அப்படின்னா கொஞ்சம் அது வந்து சக்ஸஸ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நீங்கள் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு 70% என்ன பண்ணுங்கள், கம்ப்ளீட் பண்ணுங்கள். நம்ம ஒரு யூனிட்டை வந்து சரியாக படிக்கணும்னாலும் ஒரு சில பேர்லாம் சொல்லுவாங்க, இந்த யூனிட்லாம் விட்டுறலாம், இந்த யூனிட்லாம் விட்டுறலாம், இதில் வந்து கொஞ்சம் இதாக இருக்கும் அப்படின்னு. அந்த எந்த யூனிட்டையும் வந்து என்ன பண்ணாதீங்க, நம்மளுடைய மேஜர்ஸில் ஸ்கிப் பண்ணாதீங்க. ஏன்னா நமக்கு ஒவ்வொரு யூனிட்டும் ஒரு 10 யூனிட் இருக்குன்னா அதிலே 10 மார்க்ஸு, ஒரு ஒரு யூனிட்லையும் மினிமம் 10லேருந்து 11 மார்க்ஸ்க்கு வந்து என்ன பண்ணுவாங்க, கொஸ்டின் கேட்பாங்க. நம்ம ஒரு 2 யூனிட்டை ஸ்கிப் பண்ணிட்டேன்னு வச்சுங்களேன், 20 மார்க்கு நமக்கு வந்து என்னது லாஸ் ஆகிடும். அப்போ மீதி வந்து நம்ம ஆன்சர்ஸ் பண்ணக்கூடியதே வந்து என்னென்னா 90 மார்க் தான். அப்போ அந்த 90ல் நம்ம 60 அல்லது 70 வந்தோம் அப்படின்னா கட் ஆஃபில் அங்கே போயிட்டு நிற்கிறப்ப கொஞ்சம் லாஸில் இருப்போம். அதனால் கஷ்டமான யூனிட்டாக இருந்தாலும் சரி, அதை வந்து என்ன பண்ணுங்கள், ப்ரிப்பேர் பண்ணுங்கள். அதில் இருக்கக்கூடிய கண்டென்ட்டு டாபிக்ஸ் இது எல்லாமே ஸ்டடி பண்ணிவிடுங்க. 3 மாதத்துலேயே நம்மளால் கம்ப்ளீட் பண்ண முடியும். 90 டேஸ் வந்து படித்தா போதும், 80 டேஸ்ட்டு, ஒரு சில பேர் 60 நாள்லாம் 2 மாதம் படித்தாலே போதும், நம்ம வந்து ஈஸியாக வந்து என்ன பண்ணிடலாம், சக்ஸஸ் பண்ணிடலாம் அப்படிலாம் சொல்லுவாங்க. நீங்கள் முன்கூட்டியே வந்து என்ன பண்ணுறீங்க, படிச்சிருங்க. முன்கூட்டியே படித்தா மட்டும்தான் அந்த மாதிரி சக்ஸஸ் பண்ண முடியும். சப்போஸ் யாராவது அந்த மாதிரி நான் வந்து மன்லி நோட்டிஃபிகேஷன் அப்போ தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணேன், நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு, நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணேன் அப்படின்னா அந்த மாதிரி இருந்தாங்கன்னா அவங்க யாராக இருப்பாங்கன்னா கொஞ்சம் காலேஜஸில் பிஜிஸ் படிக்கிறப்ப ரொம்ப டெப்த்தாக ரொம்ப சூப்பராக படித்தவங்களாக இருந்தாங்கன்னா அந்த மாதிரி படிக்கிறதுக்கு என்ன இருக்குது, வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அந்த மாதிரி நான் காலேஜஸில் பிஜி படிக்கிறப்பே, ஏன்னா பிஜிலே நமக்கு வந்து டிஆர்பி சிலபஸுக்கு ஏற்ற மாதிரி நிறைய கண்டென்ட் எல்லாமே இருக்குது. மோஸ்ட்லி எல்லா காலேஜஸ்லும் சிலபஸ் அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு சில டாபிக் மட்டும் இல்லாமல் இருக்கும். சரிங்களா? அது யூஜியில் படிச்சிருப்போம், அதனால் பிஜியில் இல்லாமல் இருக்கும். அந்த மாதிரி மோஸ்ட்லி பிஜிலே நீங்கள் வந்து ரொம்ப சூப்பராக ரொம்ப டேலண்டடாக படிச்சிருந்தாங்கன்னா அவங்களுக்கு வேணால் இந்த 3 மந்த்தில் வந்து படிக்கிறதுக்கு அந்த இதெல்லாமே ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? மற்றபடி மற்றவங்களுக்கு அது எந்த அளவுக்கு பாசிபிள் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. அதனால் நம்ம வந்து கொஞ்சம் மீடியமாக தான் படிப்போம். அந்த மாதிரியான சுச்சுவேஷனில் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களோட ப்ரிப்பரேஷனை முன்னாடி பண்ணிடுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சியில் குரூப் 2 இது எல்லாமே கால்ஃபராக இருக்குது. இதுலேயும் இன்னும் ஒரு சில பேருக்கு வந்து டவுட் இருக்கும், நம்ம வந்து பிஜிடிஆர்பி படிக்கலாமா அல்லது வந்து குரூப் 2 படிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கமெண்ட்டில் ஒருத்தவங்க வந்து சொல்லியிருந்தாங்க. என்னென்னா, நான் வந்து பிஜிடிஆர்பி ப்ரிப்பேர் பண்ணேன், மேக்ஸு என்னால் இது பண்ண முடியல, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வந்து டிஎன்பிஎஸ்சி ப்ரிப்பேர் பண்ணேன், நான் வந்து சக்ஸஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சப்போஸ் வந்து உங்களுக்கு வந்து டிஎன்பிஎஸ்சி வந்து ப்ரிப்பேர் பண்ண நான் வந்து எந்த ஜாப் வேணாலும் போகிறதுக்கு விருப்பமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக டிஎன்பிஎஸ்சி குரூப் 2 கூட என்ன பண்ணுங்கள், ப்ரிப்பேர் பண்ணுங்கள். அதுலேயுமே ப்ரிலிம்ஸ் இருக்குது, அதுக்கடுத்து மெயின்ஸ் இருக்குது, அந்த மாதிரியான இதெல்லாமே இருக்குது. நமக்கு டிஆர்பி பார்த்திங்கன்னா ஒரே ஒரு எக்ஸாம்ஸ் தான். சரிங்களா? அதனால் மைண்டை ஆக்சிலேஷன்லேயே வச்சுட்டு படிக்காதீங்க. இதுக்கு படிக்கலாமா அல்லது அதுக்கு படிக்கலாமா, ஒன்று டிஆர்பின்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா டிஆர்பி பக்கமே இருங்க. இல்லை வந்து நான் டிஎன்பிஎஸ்சினா, ஏன்னா டிஎன்பிஎஸ்சியில் அடுத்தடுத்த எக்ஸாம்ஸ் வந்து இப்போ குரூப் 4 முடிஞ்சிச்சு, அடுத்து பார்த்தீங்கன்னா குரூப் 2 இதெல்லாமே வந்திருக்கு, அடுத்து குரூப் 1 வந்து ஆல்ரெடி கால்ஃபர் பண்ணிட்டாங்க, குரூப் 1 எக்ஸாம்ஸ் வந்து நடக்க போகுது. நம்பர் ஆஃப் போஸ்டிங் அப்படிங்கிறப்ப டிகிரி ஸ்டாண்டர்டாக போகும்போது போஸ்டிங் வந்து குறையுது. லாஸ்ட் டைம் மட்டும்தான் 5000க்கு மேலே இந்த மாதிரி குரூப் 2வில் கால்ஃபர் பண்ணியிருந்தாங்க. இந்த டைம் பார்த்தீங்கன்னா 2000 இந்த மாதிரி தான் சம்திங் அவ்வளோதான் இருக்குது. சரிங்களா? குரூப் 1லாம் பார்த்தீங்கன்னா 90, 100 இந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதனால் வேக்கண்ட் இதெல்லாமே பாருங்கள். கேண்டிடேட்டோட காம்படிஷன் எவ்வளோ, எதில் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள், எதில் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். உங்களுடைய மேஜர்ஸ் மட்டும் படிக்கிறது பெட்டரா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ஆக்சிலேஷன்லேயே இதுவா அதுவா அப்படிங்கிறதுலே இருக்காது. ஏன்னா ஒரு சில பேர் இதில் கொஞ்ச நாள் படிப்பாங்க, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா டிஆர்பி வந்துச்சுன்னா டிஆர்பி கொஞ்ச நாள் படிப்பாங்க, அப்புறம் டிஎன்பிஎஸ்சி வந்துச்சுன்னா டிஎன்பிஎஸ்சி கொஞ்ச நாள் படிப்பாங்க. சரிங்களா? நிறைய பேர் அதனாலே லூஸ் பண்ணுவாங்க. அதனால் உங்களுடைய டார்கெட் என்னன்னு ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களோட ப்ரிப்ரேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். எப்பயா இருந்தாலும் பாஸ் பண்ணலாம். நீங்கள் வந்து கொஞ்சம் ப்ரிப்பேர் அட்வான்ஸாக நம்ம வந்து என்ன பண்ணிடணும், படிக்கணும். சரிங்களா? அதுதான் ரொம்ப முக்கியம். அதனால் நம்ம பொறுமையாக படிச்சுக்கலாம், அப்புறமா படிச்சுக்கலாம். சிலபஸ்லாம் வேறு மாறுதுன்றாங்க, அதனால் நம்ம என்ன பண்ணுறது? ஆனால் நிறைய பேர் கோச்சிங் கிளாஸஸ் போயிட்டுருக்காங்க. இப்போ நிறையா இடத்துல பார்த்திங்கன்னா ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச்சு அப்படி இப்படின்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. சரிங்களா? ஆனால் நம்மளை சுற்றி எல்லாமே படிச்சுட்டு தான் இருக்காங்க. அதனால் நீங்கள் முன்கூட்டியே வந்து என்ன பண்ணுங்கள், ப்ரிப்பேர் பண்ணுங்கள்.
சிலபஸை முடிஞ்ச அளவுக்கு நோட்டிஃபிகேஷன் முன்னாடி எந்த அளவுக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய டைமை நோட்டிஃபிகேஷன் எதிர்பார்த்து வேஸ்ட் பண்ணாதீங்க. முன்கூட்டியே வந்து என்ன பண்ணுறீங்க, படிச்சிருங்க. 3 மந்த்தில் சக்ஸஸ் பண்ண முடியும். நீங்கள் வந்து எந்த அளவுக்கு பிஃபோராக அட்வான்ஸாக படிச்சிருக்கீங்களோ அந்த அளவுக்கு தான், சரிங்களா? அதனால் இதை நம்பியே இருக்காதீங்க. நம்ம வந்து நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு கூட படித்து நம்மளால் பாஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற கொஞ்சம் டவுட்டு தான். இது என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய கருத்து, சரிங்களா? அதனால் முன்கூட்டியே முடிஞ்ச அளவுக்கு வந்து என்ன பண்ணுங்கள், ட்ரை பண்ணி ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ தொடர்ந்து வரணும் அப்படின்னா நம்ம சேனல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.